ஏய், அஸ்தகிரி உதயகிரி.
ஆமா, கறி ஊற்றி அழைச்சிதான் ஆகணும். ஆமா, ஏதோ கறி பண்ண
என்ன கறி? என்ன கறி?
ஏதோ ஒரு கறி விடுறா எப்பா.
உடம்பு தோலை உரிச்சிருவேன்.
ஆமா,
தோலை சும்மா கீழே போடாத, வாயில வச்சுக்கா.
ஏய், அஸ்தகிரி ஆளக்கூடிய என் அண்ணன் கண்டேன் கண்டேன் கண்டேன்.
ஏய், யார் தெரியுதா? இவங்க தான் கண்டவன் காலை விட்டு.
யார் யாரு?
கண்ணன் கால் போடாங்க.
யாரு?
நீதான் சும்மா சும்மா அடிச்சு கிடக்கூடாது.
ஏய், கண்டன் கார்கோடகன் என்றா அனைவரும் கிடு கிடு நடுங்குவார்கள்.
ஏய், கிட்டு கிட்டு நடுவாங்க.
ஆமா.
ஆனா ஒண்ணே ஒண்ணு பாரு, நம்மளை யாரும் ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது. யாரு கேளு, நம்மளே தான் பிடிச்சி ஆட்டிக்கணும், நம்மளே தான் அசைக்கணும். என்ன தப்புனா தெரியும்.
ஏய், இந்த கண்டன் கார்கோடகன் முன்னா நீங்க முன்னால் வர வேண்டியதுதானே?
ஏய், ஆமா ஆமாங்க.
இது வரைக்கும் கால அவகாசமா இருக்குது. என்ன காரணம்?
இதை கேட்டு போறதுக்கா வந்த? இல்லை, இதை கேட்டு போறதுக்கா வந்த?
கவலா, என்ன காரணம்?
ஆஹா, என்ன காரணம் கேக்குற? ரோட்ல வந்துனே இருந்தோம், அதுல தான் சண்டையே எங்களுக்கு.
அப்படியோ?
என்ன யாரு கேளு, ரோட்ல வந்துனே இருக்கும்போது எனக்கு கல்யாணம் ஆன கதையை சொல்றேன்.
யாரு உனக்கு கல்யாணமா?
ஏன் எனக்கெல்லாம் கல்யாணம் ஆகுது?
உனக்கு யாரு பொண்ணு கொடுத்தது?
ஏன் என்ன ஏன் என்ன ஏன் எனக்கெல்லாம் பொண்ணு கொடுக்க மாட்டாங்களா?
டேய், உன் உருவத்தை பார்த்து யாரோ கொடுத்துருக்காங்க. கல்யாணம் ஆகி போச்சா?
நான் வந்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு பையன் பீரு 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 ஆயிட்டு இருக்கிறான்.
பிராந்தி பிராந்தி ஆகிவிட்டானா?
ஏய்,
பிராந்திருக்காரு இருக்கிறான். பீரு. ஏய், பீரு பீரு நீ பீரு பீருன்ற, அவன் பிராந்தி பிராந்தி.
ஏங்க, ஒரு பையன் அழுதுனே இருந்தான். யார நடந்து போயிருந்தான்?
யாரு?
நானும் எங்க அம்மா என் பொண்டாட்டி.
சரி.
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு சொன்னேன். எப்படி கல்யாணம் ஆயிடுச்சு கேளு.
எப்படி?
எனக்கு எங்க அம்மா நம்ம நம்ம பொண்ணு எங்க எங்கேயோ பாக்குறாங்க, பொண்ணு செட் ஆகல.
என்ன ஊர்ல?
ஆமா, எனக்கு செட் ஆகலன்ட்டு எங்க அம்மா எங்க போய் பொண்ணு பாக்குறாங்க?
எங்க?
துபாயில போய் பொண்ணு பாக்குறாங்க.
துபாயில?
துபாய்க்கு நான் எப்படி போறேன்னு கேளு.
எப்படி?
செங்கல் லோடு ஏத்திட்டு போறேன்.
அதான் லோடு.
ஆமா, எது வழியா டிராக்டர்ல செங்கல் லோடு ஏத்திட்டு கிளம்பிட்டேன்.
யாருக்கு துபாய்க்கு போறேன்?
ஆமாங்க, துபாயில போய் பொண்ணு பார்த்த உடனே என் மச்சானை கூட்டு போய் என் மச்சான் அந்த கதையை சொல்றேன். மச்சான் மச்சான், எனக்கு துபாயில பொண்ணு பார்த்துட்டாங்க, எல்லாம் செட் ஆகி போச்சு, அடுத்தது கல்யாணம் வேண்டாம் மச்சான் சொல்லி மச்சான் சொல்றேன். என் மச்சான் என்னன்றான், மச்சான் மச்சான், நீ பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்றது ரைட்டு, ஆனா கிராமத்துல இருக்கிற பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணு. ஏன்னு கேளு, கிராமத்துல இருக்கிற பொண்ணு தான் குடும்பத்தை மதிப்பாங்க. நீ போய் துபாயில கல்யாணம் பண்ண போற, அங்க இருக்கிற பொண்ணு குடும்பத்தை மதிக்க மாட்டா, நீ அப்படியே போய் கல்யாணம் பண்ணு என் மச்சான் சொல்றான்.
உங்க மச்சான் சொன்னான்.
நான் எங்க அம்மாட்ட போய் இதே கதையை சொன்னேன். என் அம்மா கிராமத்துல இருக்கிற பொண்ணு தான் உன்கிட்ட மதிப்பாளா, நீ மத்தவங்க மதிக்க மாட்டாங்களா இப்படின்னு சொன்ன உடனே, ஐயோ என் பொண்டாட்டி பத்தினி, நான் பத்தினி, என் பொண்டாட்டி ட்ரிபிள் பத்தினிங்க.
ஓஹோ. சொன்ன உடனே அப்போ உன் பொண்டாட்டி பத்தினி, என் பொண்டாட்டி தேடும். சொல்லு
நான் உன் பொண்டாட்டி தேவையான நானா சொன்னேன்?
சொல்லு. பத்தினி.
எப்படியால பத்தினா இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரியும். என்ன பண்ண, என் பொண்டாட்டி பத்தினி ஆச்சே, ட்ரிபிள் பத்தினி.
பத்தினி ஆச்சா?
எப்படி இந்த கண்ணகி நளாயினி சவரி குடிக்கிறா பாரு. இவங்க மூணு பேர் வம்சாவளியில வந்தவ என் பொண்டாட்டி.
சாவித்ரி.
ஆமாங்க. எப்படி கல்யாணம் பண்ண போறோம் பாரு தமிழ்நாட்டுல. கிராமத்து பொண்ணு, நல்ல பொண்ணு. போய் பார்த்தா பொண்ணை கல்யாணம் பண்றதுக்கு போயிட்டு உங்க அம்மா அப்படியே ஒரு முறுக்கு முறுக்கு ஏறுது.
ஐயோ
இதான் பொண்ணுன்னு காமிச்சாங்க. பொண்ணுக்கு போனோன்னு தாலியை கட்டிட்டேன். எதுக்காக லோல் போட்டுங்கிறான்?
எதுக்கு?
நைட்டு முதல் இரவு, முதல் இரவுக்காக லோல் போட்டு நடக்கிறேன்.
அடா.
அப்படியே கையும் ஓட மாட்டு, காலும் ஓட மாட்டு. மூணு வேளை குளிக்கிறேன், மூணு வேளை வாய் கழுவுறேன், மூணு வேளை சூத்து கழுவுறேன், மூணு வேளை பல்லு விளக்குறேன்.
இந்த பொண்ணை பார்த்த உடனே
ஏன் தாலி கட்டிட்டோமே, நைட்டு முதல் இரவு போய் ஒரு அமுக்கு அமுக்கணுமே, அம்மால அப்படியே துள்ளிக்கணும் ஆடி லோல் போட்டு நடக்கிறேன்.
கைக்கால புரியல.
நான் புடிச்சு நடத்தணுமே அப்படின்னு போய் பாக்குறேன். நான் உள்ள போய் உக்காந்துங்கிறேன். எங்க மாமியார் என்ன பண்ணுது, பால் சொம்போட எடுத்துன்னு வந்து என் பொண்டாட்டிய உள்ள விடுது. உள்ள விட்ட உடனே அந்த கதவை திறந்து என் பொண்டாட்டி அப்படியே அப்படியே வந்து இப்படி கதவை திறக்கிறா.
உன்னை பார்க்கறதுக்கு.
ஆமா, என்ன பாக்கிறதுக்கு இல்ல, அவ பொண்ணு உள்ள விட்டு போட்டு கதவை திறக்கிறா. நான் உள்ள உக்காந்துக்கிறேன். அந்த நேரம் பார்த்து என் பொண்ணு கிளம்புறான் கிளம்புறான் கிளம்புறான்னு.